Spicy Chettinad Samayal. வணக்கம். செட்டிநாட்டு பலகாரம்னாவே உடனே டக்குன்னு ஞாபகத்துக்கு வர்றது வெள்ளை பணியாரம் தாங்க. எந்த ஒரு பலகாரமும் வெள்ளை பணியாரத்துக்கு ஈடாகாது. வெள்ளை பணியாரம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். அந்த வெள்ளை பணியாரம் எப்படி செய்கிறதுங்க பற்றி தான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பணியாரம் செய்கிறதுக்கு அரிசி பருப்பு அளந்து எடுத்துக்கலாம். இப்போ அதில் எந்த அளவாக இருந்தாலும் சரி, உலக்கோ டம்ளரோ கப்போ அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் அரிசியை தலை தட்டி எடுத்துக்கணும். பச்சரிசியை அது மேலே கோபுரமாக உளுந்து எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கணும். உளுந்து கூடிடுச்சு அப்படின்னாக்கா ஷேப்பு மாறிடும். இந்த மாதிரி தான் அளவு எடுத்துக்கணும். இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா 3-4 தரம் களைஞ்சி எடுத்துக்கணும். நல்லா வெள்ளையாக களைஞ்சா தான் வெள்ளை பணியாரம் நல்லா வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும். நல்லா கழுவிட்டு 1.5 மணி நேரம் ஊற வைக்கணும். நல்லா அரிசி ஊறினா தான் வெள்ளை பணியாரம் சாஃப்டாக இருக்கும். இதை அளவு கூடவோ குறைச்சிருந்தால் மிக்சியில் கூட நீங்கள் ஆட்டிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மைய அரைச்சிக்கணும். அதை ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டு அது கூட ஒரு ஸ்பூன் ஒயிட் சுகர், 1/4 டம்ளர் பால் சேர்த்து நல்லா கலக்கிக்கணும். இந்த கழுவின மாவு தண்ணியவும் அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலக்கிக்கணும். நல்லா கலக்கினதுக்கப்புறம் ஒரு கிண்ணத்தில் அதை மாற்றிக்கணும். இதுக்கு சின்ன ஏந்தலான ஒரு கரண்டியை தாங்க பயன்படுத்தணும். அப்போ தான் பணியாரம் நல்லா அழகாக ஷேப்பாக வரும். இதை நல்லா அடித்து நல்லா கலந்துக்கணும். பாருங்கள், இப்போ தோசை பதத்துக்கு நல்லா கலந்துருக்கேன். மாவை கலக்கிட்டு பிசுறு இல்லாமல் எண்ணெயில் ஊற்றணும். எண்ணெயில் விட்டு மேலே எழுந்து வந்ததும் அதை திருப்பி விட்டுறணும். நல்லா எலும்பி மேலே எந்திரிச்சு வரும் புஷ்ஷுன்னு. அப்போ அதை திருப்பி விடணும். ஓரம்லாம் செவந்துடாமல் உடனே எடுத்துடணும். நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துகிட்டு அடுத்த பணியாரம் ஊற்றணும். அடுத்து ஒவ்வொரு தடவை மாவு ஊற்றும் போதும் மாவை நல்லா கலக்கி கலக்கிட்டு தான் ஊற்றணும். ஏன்னா பச்சரிசிங்கிறனால கீழே அடியில் உறைஞ்சிரும். அதனால் கலக்கி கலக்கிக்கிட்டே ஊற்றணும். பணியாரத்தை இப்போ பிச்சு பார்க்கும்போது உள்ளே வெந்திருந்துச்சுன்னா நம்ம கரெக்டான பதத்துக்கு கலந்துருக்கோம். அப்படி வேகலை மாவு இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். வெள்ளை பணியாரத்துக்கு சரியான காம்பினேஷன் மிளகாய் சட்னி தாங்க. இந்த மிளகாய் சட்னி அரைக்கிறதுக்கு 5-6 மிளகாய் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி, 4 பல் பூண்டு, உப்பு, கொஞ்சம் புளி சேர்த்து மிக்சியில் நல்லா மைய அரைச்சிக்கிறேன்.
அரைச்சாச்சு. இப்போ ஒரு வாணலியில் 2 ஸ்பூன் கடலெண்ணெய், 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்து, பெருங்காயம் போட்டு அது நல்லா பொரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலை அது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ அரைச்சி வச்ச சட்னி அதில் ஊற்றிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். நல்லா கொதிச்சிடக்கூடாது. பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது சட்னி. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ வெள்ளை பணியாரம் அது தொட்டுக்க சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், வெள்ளை பிச்சு காட்டுறேன், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். வெள்ளை பணியாரம் நல்லாயிருக்கு, ரொம்ப டேஸ்டியாக வேறு லெவலில் இருக்குங்க. இந்த வெள்ளை பணியாரம் இனிப்பு சுவையும் இல்லாமல் காரமும் இல்லாமல் எண்ணெயும் அதிகமாக குடிக்காமல் இருக்கிறதுனால இது முதியவர்கள், குழந்தைங்க எல்லாருமே நல்லா சாப்பிடலாம். சாப்பிட சாப்பிட திகட்டாதுங்க, எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். இது சம்மர் டைங்கிறனால பிள்ளைங்க ஹாலிடேஸில் இருக்கும் பொழுது ஈவினிங் டிஃபனுக்கு கண்டிப்பாக அதை செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சுட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி.